நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு நிரந்தரமான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. எஸ்எஸ்சி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024 அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. 2006 காலியிடத்துக்கான இந்த வேலை வாய்ப்பான Job Location, இந்த வேலை வாய்ப்புக்கான போஸ்ட் நேம், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இந்த வேலை வாய்ப்பான ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 26/7/2024 ஜூலைலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 17/8/2024 ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுக்கான டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இல்லைனா நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு நடைபெற இருப்பதாக சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்டீனோகிராஃபர் கிரேட் சி மற்றும் ஸ்டீனோகிராஃபர் கிரேட் டி போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டீனோகிராஃபர் கிரேட் சி போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 30 வயசு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 2/8/1994லேருந்து தொடங்கி 1/8/2006க்கு முன்னாடி டேட் ஆஃப் பர்த் இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஸ்டீனோகிராஃபர் கிரேட் டி போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் 18 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 27 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 2/8/1997லேருந்து தொடங்கி 1/8/2006க்கு முன்னாடி டேட் ஆஃப் பர்த் இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. இந்த வேலை வாய்ப்புக்கான உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது +2 நீங்கள் முடிச்சிருந்தாலே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா women's, SC, ST, ex serviceman, PWD பெண்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க, நில்லுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து சேலரி டீட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து உங்களுக்கு 25,500லேருந்து தொடங்கி 63,500 வரைக்கும் பர் மந்த் உங்களுக்கு ஸ்டார்டிங் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து நம்ம இந்த வேலை வாய்ப்பு என்ன செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணல வந்து ஸ்கில் டெஸ்ட் இன் ஸ்டீனோகிராஃபி நடக்குங்க. அதனைத் தொடர்ந்து certificate verification, main document verification மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, புதுச்சேரி இந்த மாதிரிப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இருக்க போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், உங்களுக்கு எக்ஸாமினேஷன் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இந்த வேலை வாய்ப்புக்கான ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணணும்னா அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண அந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.